நம்ம கௌதம் இலக்கியா கூட இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ நம்ம பிரியாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதாவது பிரியாவை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்ததுக்கான காரணமே அஞ்சலி வந்து இப்போ என்ன பார்த்து பொசசிவ் ஆகி கடைசியில் கார்த்திக்கை வந்து இப்போ என்ன புரிஞ்சுக்கணும், கார்த்திக் கூட வந்து இப்போ என்ன சேரணும் அப்படின்றதுக்காக தான். ஆனால் இப்போ நம்ம பிரியாவும் கார்த்திக்கும் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கும் பிரியாவும் இப்போ தாலி, அதாவது தாலியும் கழுத்துமா வந்து நிற்கும் போது எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. இன்க்ளூடிங் வந்து இப்போ என்ன நம்ம இலக்கியா கௌதம். ஏன்னா அவங்களுக்கு வந்து உண்மை தெரியும். ஆனால் அப்படி இருக்கும்போதும் கூட எப்படி வந்து இப்போ என்ன இது நடந்தது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் அந்த அஞ்சலி எல்லாம் பார்த்து இதுக்கு மேல வந்து இப்போ என்ன நம்ம எதுக்காக வாழணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு ஆயிடுது. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு இப்போ அடுத்ததா கார்த்திக் கூட ஒன்று சேர்றதுக்காக பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கா இல்லையா? அந்த ஒரு பிளான் எல்லாமே தெரிஞ்சுதான் நம்ம பிரியா இருந்துட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது இந்த லவ் பண்ற ட்ராக்ல வந்து இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட மனசை மாத்திக்கிட்டு கடைசியில வந்து இப்போ என்ன இப்போ நம்ம பிரியா இருந்துட்டு கார்த்திகை உண்மையாவே லவ் பண்ணி கார்த்திக்கோட குடும்பத்துக்கும் கார்த்திக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இப்போ கோவில்லயே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கோவில்லயே வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்போ என்ன தன்னோட மனசை மாத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஏற்பாடையே பண்ணாங்க. ஆனா கார்த்திக் இருந்துட்டு நம்ம பிரியாவை லவ் பண்ற விதமும் அதே மாதிரி பிரியாவுக்கு வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திகை ரொம்பவே பிடிச்சி போகுது. ஆரம்பத்துல நம்ம கௌதம் சொன்னாருன்னு மட்டும்தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா போக போக வந்து இப்போ என்ன எல்லாமே தலைகீழ மாறி இப்போ நம்ம கார்த்திக், அதாவது இப்படி ஒரு கார்த்திக் வந்து இப்போ என்ன நமக்கு கிடைக்கலையே, இப்படி ஒரு பையன் வந்து இப்போ என்ன நமக்கு கிடைக்கலையே, ஆனால் இந்த அஞ்சலி வந்து இப்போ என்ன கிடைச்சுமே கூட ஆனால் அவள் வந்து இப்போ என்ன சரியாக தக்க வச்சுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே வந்து இப்போ என்ன கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி தான். இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ கோவிலுக்கு வெளியே நின்று ஒரு பிளானை வந்து பண்ணிட்டு இருந்திருக்கா. அதாவது கார்த்திக் வந்து இப்போ என்ன இங்கே வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு பிளான்ல, அதாவது கார்த்திக்கை வந்து இப்போ என்ன எப்படியாச்சும் மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு அவ கதறி அழுது கார்த்திக் கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா அவ போட்ட பிளான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை கிட்னாப் பண்ணி கொல்ல வர மாதிரி வந்து இப்போ என்ன ட்ரை பண்ணி கடைசியில கார்த்திகை காப்பாத்துறது அஞ்சலியா இருக்குமா. கடைசியில வந்து இப்போ என்ன கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி ஏத்துக்குவாங்களாம். இதுதான் வந்து இப்போ என்ன அவங்க அம்மா போட்டிருக்க பிளான். கடைசியில அந்த பிளான் வந்து இப்போ என்ன சொதப்புறது மட்டும் இல்லாம நம்ம பிரியா இருந்துட்டு கார்த்திகை காப்பாற்ற ஆரம்பிச்சுறாங்க. அப்படியே காப்பாத்தி இந்த அஞ்சலி கண் முன்னாடியே இப்போ மாலை அது எல்லாத்தையுமே மாத்தி பக்கத்துல வந்து இப்போ என்ன கடையிலேயே தாலியை வாங்கி கார்த்திக் என்ன உண்மையிலேயே லவ் பண்றீங்களா இல்லையா நீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம கார்த்திகை வந்து தன்னோட கழுத்துல தாலியை கட்ட வைக்கிறாங்க. அதுக்கான முக்கிய அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ அவங்க ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணியிருக்காங்க. இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ கார்த்திகை கடத்தி கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நினைக்கிறது மட்டும் இல்லாம உண்மையிலேயே கார்த்திக் செத்து போனா இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய பெனிஃபிட் இருக்கு. ஏன்னா இப்போ அஞ்சலி வந்து இன்னும் விவாகரத்து பண்ணல. அதே சமயம் வந்து இப்போ என்ன இப்போ அந்த சொத்து எல்லாமே இந்த அஞ்சலியோட பேருக்கு வந்துடும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணதுனால தான் இப்போ நம்ம பிரியா இருந்துட்டு இப்படி ஒரு முடிவை வந்து எடுத்து கார்த்திகை வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.